இது Vaara Valam செய்திகள். குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட தொண்ணூற்றி ஏழு பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது. கேரள கஞ்சா, ஐஸ், கசிப்பு உட்பட போதைப் பொருட்களும் மீட்பு. இனி விரிவான செய்திகள். குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட தொண்ணூற்றி ஏழு பேர் காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ரத்நாயக்கா தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ரத்நாயக்காவின் பணிப்புரையின் பேரில் காத்தான்குடி குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினர் நடாத்திய தேடுதல் நடவடிக்கைகளின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன்போது கேரள கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த பத்து நபர்களும், கசிப்பு போதைப் பொருள் விற்பனை மற்றும் தயாரிப்பில் ஈடுபட்ட அறுபது நபர்களும், வேகமாக வாகனம் ஓட்டியமை உட்பட வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட இருபத்தி ஏழு பேருமாக தொண்ணூத்தி ஏழு பேர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ், கேரள கஞ்சா, கசிப்பு போதைப் பொருள் உட்பட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைதான நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.